மாற்றுத்திறனாளிகள் அமைப்புகளின் பேரவை சார்பாக மண்ணடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பகுதிகளான மண்ணடிப்பட்டு, சோம்பட்டு மற்றும் மும்பரம்பேட்டை பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு நமது ஓட்டு நமது சக்தி நமது உரிமை, 100% வாக்களிப்பதே நமது வலிமை என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் மத்திய மாநில அரசு திட்டங்கள் விளக்க கூட்டம் 15/6/2025 அன்று காலை 10:30 மணியளவில் மண்ணடிப்பட்டு மாரியம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திரு வினோத் வரவேற்புரை ஆற்றினார். திரு சண்முகம் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மாற்றுத்திறனாளிகள் அமைப்புகளின் பேரவை ஒருங்கிணைப்பாளர்கள் திரு சுரேஷ், திரு வாஞ்சலிங்கம் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வாக்களிப்பதன் மூலம் நமது அதிகாரம் பெறுவது மற்றும் மத்திய மாநில திட்டங்கள் பற்றிய விழிப்புணர்வை பற்றி திரு சுரேஷ் எடுத்துரைத்தார். திரு இதயத்துல்லா நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் நமது ஓட்டு நமது சக்தி நமது உரிமை, 100% வாக்களிப்பதே நமது வலிமை, நமது ஓட்டு விற்பனைக்கு இல்லை என உறுதிமொழியை எடுத்தனர். பேரவை பொறுப்பாளர்கள் விநாயகமூர்த்தி, முரளிதாஸ், காசிநாதன், திருநாவுக்கரசு, சந்தோஷ் சிவன், குமார் மற்றும் நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.
எனது கடமை. எனது வாக்கு விற்பனைக்கல்ல. 100% வாக்களிப்பது கடமை. அனைவரையும்
வாக்களிக்க செய்வோம்.